வணக்கம். நம்ம இன்றைய கூகுள் மீட் ஆய்வில் ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணலாம். பேசுகிற கேட்குதாங்க சார்? மீட்டிங்கில் அனை ஜோதிடர்கள் ஜாயின் பண்ணுவாங்க. என்ன விஷயங்கள் ஜாதகம் அப்படின்றதையும். ஓகேங்க சார், இப்போ கேட்குதுங்களா? ஆ, மியூட் பண்ண- ஓகேங்க சார், அதான் மியூட் பண்ணாதான் கரெக்டாக கேட்கும். அதனால தாங்க சார், வேற ஒன்றும் இல்லை.
ஓகேங்க சார், ஓகே சார், ஓகே. இப்போது ஜாதக அமைப்பு அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்த்துடலாம். இப்போது வந்து கேள்வி அப்படின்ற விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. என்ன ஃபியூச்சரில் படிக்கலாம் அப்படின்ற விஷயங்களை கேட்டிருக்கீங்க. ப்ளஸ் டூ அப்படின்றது முடிப்பார் அப்படின்ற விஷயங்கள் தான் பார்க்குறேன். இப்போ ஜாதக உலகம் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான தசமைப்புகள் புத்திகள் போச்சு, இது பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இப்போ டேட் ஆஃப் பர்த் டீட்டெயில் மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஏழு அஞ்சு பதினெட்டு பிஎம் திருப்பூரில் பிறந்திருக்காங்க. பிறந்தது அப்படின்ற விஷயங்கள் பார்த்தாச்சு. இப்போ லக்னம் ராசி அப்படின்றது வலு எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்களை பார்க்கலாம். லக்னாதிபதி மூணாம் இடத்துல ஒரு செவ்வாய் அப்படின்ற விஷயம் இருக்குது. பெரிய பாதிப்புகள் இல்லை. ஒரு சுபரோட வீட்டில் இருக்காங்க, ஆனால் பகை வீடு இருந்தாலும் சுபரோட வீட்டில் இருக்காங்க, பெரிய பாதிப்பு உங்களுக்கு இல்லை. சனி பகவானோ ஓட ஒரு விஷயங்களோ அல்லது ராகு கேது சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இல்லை. லக்னாதிபதி ஓரளவுக்கு நல்லா இருக்கார். ராசி அதிபதி உங்களுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, ராசியிலேயே உங்களுக்கு சனி கேது இருப்பது கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. ஏழாம் இடத்துலையும் ராகு பகவான் இருக்கார். கோல்சார பயிற்சியிலும் உங்களுக்கு சனி பகவான் ராசிக்கு கண்டக சனியாக போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு சனி பகவான் ராசியிலையும் இருக்குது அப்படின்றதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் இவரோட ஜாதகத்துக்கு தந்தைக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் நெருக்கடிகள் இப்போ கடந்த ஒரு மூன்று மாதமாக இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. இப்போதைக்கு ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. ஏன்னா சிம்மத்துக்கு கொஞ்சம் இப்போ வந்து உங்களுக்கு கண்டக சனியாக இருக்குது அப்படின்றனால அவருக்கும் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். படிக்கிறதுல கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் கவனச்சிதறல் பிரச்சனைகள் இருக்கும். ஏழாம் இடத்துல சனி பகவான் உங்களுக்கு ஓகே. உங்களுக்கு இப்போ ஏழாம் இடத்துல போகக்கூடிய சனி பகவானால கொஞ்சம் படிப்பில் இப்போ கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேங்க. மற்றபடி ஜாத கிரகங்கள் எப்படி இருக்குன்றதை நம்ம ஃபஸ்ட்டு எல்லாம் பார்த்துட்டு அடுத்து பார்த்துலாம். லக்னம் உங்களுக்கு மேச லக்னம். செவ்வாய் உங்களுக்கு ஒரு மூணாம் இடத்துல ஒரு மிதுன வீட்டில் இருக்குது. ராசி வந்து சிம்ம ராசியாகி ராசியில் சனி கேது அப்படின்ற விஷயம் இருக்குது. ஒரு கன்னி வீட்டில் புதன் சுக்கிரன், ஒரு துலாத்தில் சூரியன், உங்களுக்கு குரு பகவான் விருச்சிக வீட்டில், ராகு பகவான் உங்களுக்கு கும்ப வீட்டில் இருக்காங்க. இதுதான் ஜாதக அமைப்பு. மகான் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. ஓகே, அடுத்து இப்போ அடுத்து நம்ம விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் என்ன விஷயங்கள்லாம் இருக்குது, நல்ல விஷயங்கள் இருக்குது எப்படின்றத பார்க்கலாம். ராசி அப்படின்றது சந்திரன் பாதிக்கப்பட்டதாக இருக்குங்க. அப்போ வந்து உங்களுக்கு அப்போ மனநிலை கொஞ்சம் பிரச்சனை அப்படின்ற விஷயம் இருக்குது. அவ்வப்போது கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிரும் அப்படி தம்பி. ஆனால் ஒரு லக்னம் அப்படின்ற விஷயம் பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்ற விஷயங்கள் இருந்தாலும் ராசி கொஞ்சம் சனிக்கேது இருந்து பாதிப்பு இருக்குது. ஆன்மீக சிந்தனை, ஞாட்டம், விருப்பம் அந்த மாதிரியான விஷயங்கள் ஓரளவுக்கு இருக்கும் அப்படின்றது தான்.
அடுத்து உங்களுக்கு ஒரு சூரியன் இதில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துலையே அங்கே நீசம் ஆயிருக்காரு. ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கா, பரிவர்த்தனை இல்லாட்டி ஒரு சுக்கரோட தொடர்பு விஷயங்கள் இல்லைன்னா தனித்து நீசமாக இருக்கார் அப்படின்ற விஷயங்களாக இருக்கு. குரு அப்படின்றது நாலாம் இடத்துல இருப்பது, ராசிக்கு நாலாம் அதிபதி ஐந்தாம் இடத்துலயே கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இருப்பது, கல்வியிலையும் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் படிப்பார் அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. சாதகத்தில் அப்படிதான் இருக்கு. இருந்தாலும் புதன் இங்கே உச்சமாக இருக்கிறதுனால் அது எல்லாமே நிவர்த்தி ஆயிருக்கு அப்படின்ற அமைப்பு இருக்கு. ஆனால் கொஞ்சம் பிரச்ச பிரச்சனைகள் இவருக்கு இருக்கும். அவ்வப்போது இப்போது போகக்கூடிய தசையும் சூரிய தசை சுக்கிர தசையில உங்களுக்கு சனி புத்தி. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு சனி புத்தி தான் போக போகுதுங்க. அப்போ சனி சந்திரனோட இணைந்து பாதிக்கு, அதாவது சந்திரனை பாதிப்பதால் இருந்து பாதிப்பதனால கொஞ்சம் மைண்ட் ரீதியாக அவருக்கு கான்சன்ட்ரேஷன் குறைவு அப்படின்ற விஷயம் இப்போதைய காலகட்டத்தில் இருக்கு அப்படின்றத கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன படிக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது அருமையாக நல்ல விஷயங்கள் பார்க்கும்போது ராசிக்கு பத்தாம் அதிபதி உங்களுக்கு சுக்கிரன் ஒரு வாக்குஸ்தானத்துல புதனோட உச்ச புதனோட இணைந்திருப்பது. அப்போ வாக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாக்கு வாக்கினால் ஜீவிதம் அப்படின்ற விஷயங்கள், ஜீவனம் அப்படின்ற விஷயங்கள் வரக்கூடிய நல்ல யோகம். வாக்கால் ஜீவிதம் அப்படின்ற விஷயங்கள் வரும்போது அப்போ உங்களுக்கு அப்போ அந்த டீச்சிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இவருக்கு ஃபியூச்சரிஸ்டிக்காக கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான். ஏன்னா இங்கே உங்களுக்கு வாக்குஸ்தானத்திலேயே உங்களுக்கு லக்னத்துக்கு வாக்குஸ்தானாதிபதி ராசிக்கு வாக்குஸ்தானத்தில் நீசமானாலும் புதனோட உச்ச புதனோட இணைந்து நீசபங்கமாகி இருக்கிறதுனால் ஒரு வாய்ப்புகள் இவருக்கு இருக்குது. மற்றபடி கிரகங்கள் பார்க்கும்போது மற்ற எல்லா இதை விட இதில் ஒரு விஷயம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. அப்புறம் லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல உங்களுக்கு புதன் சுக்கிரன் அப்படின்னு விஷயங்கள் வரும்போது கம்ப்யூட்டரு, ஃபினான்ஸு, அக்கௌண்ட்ஸு அந்த மாதிரியான ஒரு கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இவர் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது அப்படின்றது தான். இருந்தாலும் இவர் ஒரு சனி புத்தி அப்படின்னு விஷயங்கள் வர்றதுனால கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் குறைவாக இருக்கும். ஓரளவுக்கு ஒரு டாப் லெவல் அப்படின்ற விஷயங்கள் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக படிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது சுக்கிர தசையில் சனி புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே இருக்குது. இவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இருந்து இன்னொரு ரெண்டு வருஷம் படிக்கக்கூடிய டைமிங்கு அப்படின்றதுனால கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் படிக்கணும் அப்படின்ற விஷயங்கள். இவர் கம்ப்யூட்டர் அக்கௌண்ட்ஸ் ஃபினான்ஸ் அந்த விஷயங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு கம்ப்யூட்டர் ஃபீல்டில் படிக்கலாம். அது பிறகு உங்களுக்கு டீச்சிங் சம்மந்தப்பட்ட ஃபீல்ட்லேயும் இவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் உங்களுக்கு பார்க்குறேன். அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அனுகூலம் இருக்குமா அப்படின்னு விஷயங்கள் பார்க்கும்போது சனி சந்திரன் கேது உங்களுக்கு சிம்மத்திலிருந்து கொஞ்சம் பாதிப்பு இருக்குது அப்படின்றது தான். சூரியன் உங்களுக்கு நீசமாக இருக்கார் அப்படின்றதுல வேற எந்த விஷயங்களும் ஆகலை, சூரியனும் ஆகலை உங்களுக்கு அப்படின்றதுனால ஒரு அதில் கொஞ்சம் தடங்கள் பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்றதா. அப்போ கஷ்டப்பட்டு தான் எந்த விஷயங்களாக இருந்தாலும் கொஞ்சம் சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெரிய பல விஷயங்கள்ன்றது ஜாதகத்தில் பெரிய தோஷங்கள் அப்படின்ற விஷயங்கள் இல்லை. திருமண அமைப்புகள் அப்படின்ற விஷயங்கள் வரும்போது பையனுக்கு தம்பிக்கு ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கலாம். இப்போதைக்கு படிப்பு மட்டும் தான் கேட்டிருக்காங்க அப்படின்றதுனால அடுத்து இது தசாமைப்புகள் நம்ம விஷயங்கள் வரலாம். கேள்வி அப்படின்றதுக்கு நம்ம படிக்கிறதுக்கு என்ன விஷயங்கள்ன்றது பார்த்துட்டோம். ஒரு ஜென்ரலாக கிரகங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்ற விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து உங்களுக்கு தசாமைப்புகள் எப்படிலாம் போச்சுன்னா, கேது தசையில் பிறந்திருக்காரு. கேது பகவான் உங்களுக்கு ஒரு சனியோட இணைந்து தான் இருக்காங்க, ராசியிலேயே இருக்காங்க. அப்படின்றப்ப கேது தசையில் உங்களுக்கு தாயாருக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்திருக்கும் அப்படின்றது தான். நெருக்கடி பிரச்சனைகள் இருந்திருக்கும், ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்திருக்கும். அந்த கேது தசையில் ஃபேமிலிக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்திருக்கும் அப்படின்றது. ஏன்னா சனியோட சந்திரனோட பாதிக்கப்பட்டு இருக்கிறதுனால கேது தசையில் சுக்கிர தசையிலிருந்து நீசபங்கப்பட்டிருக்காரு, தனஸ்தானத்தில் இருக்கிறாங்க. சுக்கிர தசை ஆரம்பிச்சதுலேருந்து வருமானம் இவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்றது தான் பார்க்குறேன். கேது தசை முடிஞ்சதுலேருந்து தான் இவங்களுக்கு ஃபேமிலிக்கு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும் அப்படின்றது இவரோட ஜாதக அமைப்பிலிருந்து பார்க்குறேன். ஃபியூச்சரிஸ்டிக்காக பார்க்கும்போது சூரிய தசையில் சூரியன் அவனோட புத்தி அப்படின்ற விஷயங்கள் வரும்போது இவ இங்கே சூரியன் நீசமாக இருக்குது அப்படின்றதுனால ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று டு முப்பத்தி ரெண்டு அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது சூரிய தசை சூரிய புத்தி சூரியன் நீசம் அப்படின்றதுனால தந்தைக்கு கொஞ்சம் பொருளாதார ரீதியாகவோ அல்லது ஹெல்த் ரீதியாகவோ ஏதாவது கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம் அப்படின்ற விஷயங்களை பார்க்குறேன். ஏன்னா சூரிய தசை சூரிய புத்தி சூரியன் நீசமாக இருக்கு இல்லைங்களா அப்படின்றதுனால மட்டும். மற்ற அளவில் பெரிய பாதிக்கக்கூடிய ஜாதக அமைப்பு இல்லை. படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி தான் படிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் படிக்கக்கூடிய அமைப்பு. அது பிறகு வந்து பையன் நல்லா படிச்சு அப்படி புதன் இங்கே உச்சமானதுனால படிக்கக்கூடிய தாராளமாக எல்லா விதத்திலும் நல்லா புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு குணம் கேரக்டர் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது அப்படின்றது தான். ஓகேங்க சார், அவ்வளோதான். அடுத்து இன்னொரு ஜாதகத்தை நம்ம பற்றி சொல்லும்போது பார்த்துடலாம். இப்போதைக்கு அடுத்த விஷயங்கள் மற்றவங்க பார்க்கட்டும்.